பார்த்துருந்தோம்னா எந்திரிச்சு வேலையை சொல்லி அந்த சூப்பர்வைசர் வர வரைக்கும் நம்ம படுத்து தூங்குவோம். இந்த போர்வையில எடுத்துட்டு வாங்க.
ஆமா ஆமா, நான் மறந்தே போயிட்டேன் போர்வை எடுத்துட்டு வர.
வாங்க, அப்படியே படுத்து தூங்குவோம்.
சரி விடுங்க, நம்ம படுப்போம்.
நான் இருந்தா எப்ப போர்வை எடுத்துருவாங்க? அங்க போர்வை எடுத்துவாங்க. போர்வை கைதி தான் இருக்கு. நான் கைதி, நம்ம கைதி அரிசி. நம்ம மாமா கூப்பிட்டு ஏன் வாடா வந்துடா.
நல்லா விரிடா விரிடா.
விடுடா.
அப்படியே பின்னாடி போறான், பின்னாடி போறான்.
அந்த சூப்பர்வைசர் எப்ப அந்த சூப்பர்வைசர் எப்ப வருவா? ஐயோ, சூப்பர்வைசர் வராடி. சூப்பர்வைசர் வராடா. ஏய், சூப்பர்வைசர் வராடி.
என்ன எல்லாரும் சீக்கிரமே வந்துட்டீங்களா? வந்து எனக்கு காலையிலே தூங்கிட்டு இருக்கீங்க.
படுத்துக்கிட்டே இருந்தா தோண்டிக்கிட்டு இருந்தா புழு இருந்துச்சு. அங்க பாருங்க, படுத்துக்கிட்டே இருந்தா தோண்டிக்கிட்டு இருந்தா.
படுத்துக்கிட்டே தோணுனீங்களா?
நான்
இந்த கல்ல கூட நான் தான்
தூக்கி போட்டேன். சைன் எங்க போட?
ஹோட்டலே தான் போடணும். வாங்க எல்லாரும். இந்தையா பேனா, உன் பேருக்கு நேரா உன் பேர் எழுது. என்ன இது உன் பேர் தானா? ஆ சரி போ. உன் பேருக்கு நேரா கையெழுத்து போடுமா. என்னம்மா இங்கிலீஷ்ல போட்டிருக்க? என்ன படிச்சிருக்க?
நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன். இந்த வேலையை பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.